வருவதை பார்த்தார்கள் சான்றோர்கள். முன்பு மன்னன் செய்த நன்மைகளை எண்ணி நன்றியுடன் மன்னனை எதிர்க்கக்கூடாது என்று அசையாமல் நின்றார்கள். மன்னன் அவர்களை பிடித்து குட்டையை எடுங்கள் என்று அதட்டினான். சான்றோர்கள் மறுத்து நின்றார்கள். மன்னன் மிகுந்த கோபத்துடன் சான்றோர்குல மக்கள் ஏழு பேரில் ஒருவனை பிடித்து யானையின் காலால் தலையை இடறச் செய்து கொன்றான். அடுத்ததாக மற்றொருவனை பிடித்து நீ குட்டையை எடு என்று சொன்னான். அதற்கு அவனும் மறுக்க அவனையும் அதே போன்று யானையை விட்டு கொன்றான். இந்நிகழ்ச்சியெல்லாம் வித்யாதர முனிவர் அறிந்தார். ஸ்ரீரங்கத்திலே பள்ளி கொண்டிருந்த நாராயண பரம்பொருளிடம் நடந்தவற்றையெல்லாம் கூறினார். உடனே நாராயண பரம்பொருள் வைகையின் உடைப்பை அடைப்பதற்காக வருகிறார். வைகை அணை உடைப்பை அடைப்பதற்காக ஏற்கனவே காவலர்கள் அளந்து கொடுத்த இடத்தில் அவரவர்கள் வந்து தங்கள் பணியை செய்து கொண்டிருந்தனர். நரைத்த வயோதிகமான வந்திக்கிழவி என்பவள் ஒருத்தி இருந்தாள். அவளுடைய தொழில் பிட்டு வியாபாரம். தினம் தினம் அவிக்கின்ற பிட்டுகளையெல்லாம் இறைவனுக்கு நிவேதனம் செய்துவிட்டு எஞ்சியவற்றை விற்று காசாக்குவாள். கூனி கிழவியான வந்திக்கு அவள் பங்குக்கு அளந்துவிட்ட வைகை கரையை அடைப்பதற்கு கூலியாள் கிடைக்காமல் மிகவும் துன்பப்பட்டு வருந்தினாள். மன்னன் நம்மை தண்டித்து விடுவானோ என மனம் தடுமாறி நின்றாள். எனக்கு எந்த துணையும் இல்லையே, மக்களும் இல்லை, சொந்த பந்தங்களும் இல்லை, நான் என் செய்வேன் என்று இறைவனிடம் வேண்டி நின்றாள்.